கடந்த வாரத்தில் சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வலவின் கல்வித்தகமை தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் பரவலாக கருத்துக்கள் பகிரப்பட்டு வந்தன. அவர் கலாநிதி பட்டத்தை பெற்றுக்கொண்டிருக்கவில்லை எனவும் அது பொய்யான ஒரு தகவல் எனவும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வல தன்னுடைய கல்வித்தகமை தொடர்பாக யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை எனவும் இது தனக்கும் தனது கட்சிக்கும் எதிராக சேறு பூசுவதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை எனவும் குறிப்பிட்டிருந்தார். அவ்வாறான நிலையில் நாடாளுமன்றத்தின் இணையதளத்திலிருந்து சபாநாயகரின் கலாநிதி பட்டம் அகற்றப்பட்டுள்ளது. அதோடு கூட அசோக சபுமல் ரன்வல தமது பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என குறித்த பல்கலைக்கழகம் எழுத்து மூலம் அறிவித்துள்ளதாகவும் ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. ஆகவே தற்போது இவ்விடயம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சபாநாயகர் தமது கல்வித் தகமையை நாட்டு மக்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டும் என சமகி ஜன பலவேகயவின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதற்காக சபாநாயகருக்கு 2 நாட்கள் அவகாசம் கொடுத்துள்ள அவர், சபாநாயகர் அதனை நிரூபித்து காட்ட தவறும் பட்சத்தில் எதிர்க்கட்சிகளுடன் கலந்துரையாடி சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவதற்கு உத்தேசிப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கார். இலங்கை நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் ஆகிறதுக்கு கட்டாயம் கலாநிதி பட்டம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை என்ற நிலையிலும் ஏன் அசோக சப்புமல் ரன்வல இவ்வாறு செய்தார் அப்படின்ற ஒரு கேள்வி சமூகத்தில் எழுந்திருக்கு.